Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஃபேஸில் வந்து ஓப்பன் பவுஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓப்பன் பவுஸ் வந்து தான் வந்து அதை வந்து இது பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு serum வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டினால் இந்த ஃபேஸ் serum 0.5 இது வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் இசி அதெல்லாம் இருக்கறனால அந்த ஆன்டிபோஸ் எல்லாமே ரிங்கிள்ஸ் எல்லாமே வந்து ரிப்பேர் பண்ணும். நல்லா வந்து சூப்பர் நமக்கு வந்து கொடுத்துருக்கோம். நிறைய வந்து பார்த்தேன், இது டாக்டரோட இதுதான். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சரி இதை வந்து ஃபார்முலா வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து நான் ஜஸ்ட் ஒரு 3 மந்த்து கிட்ட வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாள் கிடையாது, 3 மந்த்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். காலியாகிடுச்சு சொல்லவும் திரும்ப வந்து நான் ஒன்று இது பண்ணேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் உங்ககிட்ட வந்து இது ஒரு ஷர்ட்டாக போடலாம்னு சொல்லி போட்டிருக்கேன். அண்ட் வெரி சூப்பர் அண்ட் வந்து நல்லா ஒரு கம்ஃபர்டபுள் நல்லா இதாக இருக்குது. அண்ட் வந்து நான் வந்து இதாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் யாருக்கும் சஜஸ்ட் பண்ணல, பட் ஆனால் நான் வந்து இதாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ரொம்ப எல்லோரும் கேட்டீங்க ஃபேஸ்க்கு என்ன அப்ளை பண்ணுவாங்க அப்படின்ன மாதிரி, அதுக்காக தான் வந்து இது என்னோடய ஃபேஸ் serum. மோஸ்ட்லி வந்து டெய்லி வந்து நான் இதாக யூஸ் பண்ணுவேன், இந்த தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். வெளியே எங்கேயும் போகிறேன் அப்படின்னா தான் ஃபவுண்டேஷன், அப்புறம் வந்து கன்சிலர் இந்த மாதிரிலாம் நான் வந்து லிப்ஸ்டிக் இந்த மாதிரிலாம் போடுவேன். மற்ற டைம் வந்து இதை மட்டுமே யூஸ் பண்ணிப்பேன். ஆனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.